வணக்கம். இந்த நண்பகல் வேளையில் தலைநகரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தலைநகரத்தின் தலையாய பிரச்சனைகளை பற்றி அலசி ஆராய்ந்து முடிந்த அளவு ஒரு நல்ல தீர்வு காண முயற்சிப்பதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாகும். அந்த வகையில் இன்று தலைநகரத்தின் தலையாய பிரச்சனையாக நாம் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்றால், CHENNAI யில் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் பற்றிதான். CHENNAI யில விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள்னு பாத்தீங்கன்னா 3 லட்சம் இருக்கிறது. இந்த கட்டிடங்களுக்கெல்லாம் அரசு வழங்கியுள்ள சலுகைகளை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் வெறும் அபராதம் மட்டும் செலுத்தி தப்பிச்சிடலாம் என்று நினைத்திருந்த கட்டிட உரிமையாளர்கள் இப்போ கலக்கத்தில் இருக்காங்க. குறுகலான தெருவுல பல அடுக்கு மாடி கட்டிடங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் எந்த விதமான பாதுகாப்புமின்றி ஷாப்பிங் செய்வது எவ்வளவு ஆபத்தான விஷயம். ஒரு தீ விபத்தோ வெடிகுண்டு புரளியோ வேறு ஏதாவது விபத்தோ ஏற்பட்டால் நெரிசல்ல சிக்கியே நூற்றுக்கணக்கானவர்கள் பலியாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்படி இருக்கும்போது மக்களுக்கு முறையான நம்பகத்தன்மை மிகுந்த மக்களின் பாதுகாப்பிற்கு 5 அடி 7 5 மாடி 7 மாடி கட்டிடங்கள் எல்லாம் வழிவகுத்து தருகிறதா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய தலைநகரத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். இது பற்றி தொடர்ந்து பேசுவதற்கு முன் இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
CHENNAI நகரில் உள்ள கட்டடங்களில் பல்லாயிரக்கணக்கானவை விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டுள்ளதாக புகார் எழுந்தன. இது தொடர்பாக கன்சியூமர் வாய்ஸ் என்ற அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் CHENNAI நகரில் 3 லட்சத்திற்கும் அதிகமான கட்டடங்கள் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் விதிமுறை மீறி கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை வரைமுறைப்படுத்த மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு என தீர்ப்பு வழங்கியது. இதையடுத்து CHENNAI நகரில் உள்ள கட்டடங்கள், வணிக வளாகங்கள் உள்ளிட்டவற்றை வரைமுறைப்படுத்தும் 2 அரசாணைகளை கடந்த 2007ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக அரசு பிறப்பித்தது. இந்த அரசாணை திருப்தி அளிக்கவில்லை என கூறி டிராபிக் ராமசாமி என்பவர் CHENNAI உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அரசு வெளியிட்ட அரசாணைகளில் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்டுள்ள கட்டடங்கள் அவற்றை வரையறை செய்வதற்கான காரணங்கள் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை என கூறி அவற்றை ரத்து செய்வதாக அறிவித்தனர். மேலும் இது தொடர்பான புதிய அரசாணையை வெளியிட வேண்டும் எனவும் நீதிபதிகள் அமர்வு அரசுக்கு பரிந்துரை செய்தது. அது மட்டுமின்றி விதிமுறைகளை மீறி கட்டடங்கள் கட்டப்படுவதை அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. நெருக்கடி மிகுந்த பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களில் போதுமான பாதுகாப்பு வசதிகளோ முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளோ இல்லை என்பது சில ஆண்டுகளுக்கு முன்பு தியாகராய நகரில் தனியார் நிறுவனம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்திற்கு பிறகே அரசு அதிகாரிகளின் கவனத்திற்கு தெரிய வந்தது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு மாநகராட்சியும் CMDAவும் சீல் வைத்தன. ஆனால் இந்த நடவடிக்கை முறையானதாகவோ தொடர்ச்சியாகவோ மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் உண்மை. புதிய கட்டடம் கட்டப்படும் போது கட்டடங்களுக்கு இடையே 5 அடி கட்டாய இடைவெளி, அவசர வழி, தீயணைப்பு கருவிகள் உள்ளிட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள், வாகன நிறுத்துமிடம் உள்ளிட்டவை கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்பது விதிமுறை. ஆனால் CHENNAI நகரில் முளைத்துள்ள பல்லாயிரக்கணக்கான கட்டடங்கள் இந்த விதிமுறைகள் எதையும் பின்பற்றி கட்டப்படவில்லை என்பதே மறுக்க முடியாத உண்மை.
CHENNAI யில் தலைநகரத்தின் தலையாய பிரச்சனையாக இன்று நாம் எடுத்துக்கொண்டது CHENNAI யில் விதிமுறைகளை மீறும் அடுக்குமாடி கட்டிடங்கள் பற்றிதான். விதிமுறைகளை மீறி கட்டப்படும் அதிகப்படியான கட்டிடங்கள் அமைந்துள்ள பகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது டி நகர் பகுதி தான். டி நகர்ல இருந்து எமது செய்தியாளர் தங்கமணி நேரடி கள தகவல்களை வழங்குவதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் தற்போது பேசலாம். தங்கமணி, சொல்லுங்க, விதிமுறைகளை மீறி கட்டப்படும் கட்டிடங்கள் அதிகமாக உள்ள பகுதி எது அப்படின்னு CHENNAI யில எதுன்னு கேட்டீங்கன்னா அது டி நகர்னு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது டி நகர்ல உள்ள அடுக்குமாடி கட்டிடங்களின் நிலை என்ன? இந்த பிரச்சனை தொடர்பாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கு குறித்த விவரங்களையும் சேர்த்து சொல்லுங்க.
நிச்சயமாக மீனாகுமாரி, அதாவது இந்த விதிமுறை மீறி கட்டப்படும் கட்டடங்கள் என்பது பல்வேறு காலங்களில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்களாலும் கல்வியாளர்களாலும் இது பேசப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த விதியை மீறி கட்டப்படும் கட்டடங்களால் பொதுமக்களுக்கு பாதிப்பு, அதாவது அதிக கூட்ட நெரிசலில் சிக்கி அவர்கள் பலியாகக்கூடும், அவசர நேரத்தில் அவர்கள் வெளியே அந்த கட்டிடத்திலிருந்து வெளியே தப்பிக்க முடியாத போன்ற சூழ்நிலை ஏற்படும். இதே டி நகரில் நாம் இப்ப நிற்கிற இதே டி நகர்லாம் ஒரு தனியார் நிறுவனத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்பட்ட ஒரு தீ விபத்தில் வந்து 2 பேர் பலியானதாக கூறப்படுது. ஏன்னா அந்த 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 விபத்திலிருந்து, அந்த தீ விபத்திலிருந்து அவங்களால தப்பிக்க முடியல, அவங்களால வெளியே அவசரமா வெளியே குதிச்சு செல்ல முடியல. அதுக்கு தேவையான அவசர பாதையோ, அதுக்கு தேவையான அந்த தீ அணைப்பதற்கு தேவையான கருவிகளோ உபகரணங்களோ அங்க தயார் நிலையில் இல்லை அப்படிங்கறத ஒரு குற்றச்சாட்டாகவும் இருந்தது. இது போன்ற ஒரு சூழல்லாம் நேற்று உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கு. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, அதாவது கிட்டத்தட்ட CHENNAI யில மட்டும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள், வணிக வளாகங்கள் போன்ற அடுக்குமாடி குடியிருப்புகள் எல்லாம் வந்து விதிமுறையை மீறி கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நாம இப்ப பார்க்கலாம், நம்ம இருக்கிறது இந்த டி நகர் ஏரியால இருக்கோம். இந்த ஏரியால பாத்தீங்கன்னா நெருக்கடியா இருக்கும், கடைகள் ஒவ்வொன்றும் இடைவெளி இல்லாம ஒரு நெருக்கடியா இருக்கும். அதாவது சில விதிமுறைகள் இருக்கு கட்டடங்களை பொறுத்த வரையில விதிமுறைகள் இருக்கு. அதாவது ஒரு கட்டடம் இருக்கிறது என்றால் அதை சுற்றி 5 அடி இடைவெளி இருக்க வேண்டும். அதே போல அந்த கட்டிடத்தின் முன்பகுதியில் 10 அடி இடைவெளி இருக்க வேண்டும். அப்போதான் ஆபத்து நேரத்தில் தீயணைப்பு வண்டிகளை நிறுத்தி அந்த பணிகளை செய்ய முடியும். ஆபத்து காலத்தில் அங்கிருந்து மக்களை வெளியே கொண்டு வருவதற்கு அந்த இடைவெளி எல்லாம் தேவைப்படுகிறது. ஆனால் அந்த இடைவெளி எல்லாம் இல்லை. இங்கெல்லாம் பார்க்கலாம், நம்ம நெரிசல் மிகுந்த பகுதியாக தான் இந்த டி நகர் பகுதி இருக்கிறது. இருப்பதிலேயே மிகவும் நெரிசல் மிகுந்த பகுதியாக டி நகர் பகுதி இருக்கிறது. அதேபோல நெருக்கமான கட்டடங்கள் இருக்கும் பகுதியாக டி நகர் இருக்கிறது. ஒவ்வொரு கட்டடத்துக்கும் இடைவெளி இருக்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் அனைத்து கட்டடங்களும் இங்கே இணைந்தே இருக்கிறது. அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது மீனாகுமாரி. இந்த வழக்கு இது தொடர்பான வழக்கு தான். கிட்டத்தட்ட 2000 கடைகள் இது போல டி நகரில் மட்டும் முறையான விதிகளுக்கு உட்பட்டு கட்டப்படாமல் விதியை மீறி கட்டப்பட்டு இருப்பதாக இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட மனுக்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல 3 லட்சத்துக்கும் அதிகமான அடுக்குமாடி குடியிருப்புகள், கட்டிடங்கள், வணிக வளாகங்கள்லாம் CHENNAI யில் கட்டப்பட்டிருப்பதாக ஒரு புகார் இருக்கிறது. இது தொடர்பான வழக்கில் தான் கடந்த 2012ஆம் ஆண்டு தமிழக அரசு ஒரு அரசாணை பிறப்பித்தது. அதாவது CHENNAI டி நகரை பொறுத்த வரையில் இருக்கின்ற சில கட்டிடங்களுக்கு விதிவிலக்கு அளிக்கும் வகையில், அதாவது விதியை மீறி கட்டப்பட்டிருந்தாலும் அதற்கு அந்த அரசாணை மூலமாக சில தளர்வு கொடுக்கிறது, சலுகை கொடுப்பது மூலமாக அந்த அவர்களுக்கு உண்டான பிரச்சனையை நீக்கிவிடலாம் என்று ஒரு இரண்டு அரசாணைகள் பிறப்பிக்கப்பட்டது. அதன் மூலமாக கிட்டத்தட்ட கடந்த 2012ஆம் தேதி பார்த்தோம் என்றால், 12ஆம் ஆண்டில் பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 25க்கும் மேற்பட்ட கடைகளுக்கு டி நகரில் சீல் வைக்கப்பட்டது. அந்த புதிதாக போடப்பட்ட அரசாணை மூலமாக அந்த கடைகளுக்கெல்லாம் சலுகை வழங்கப்பட்டு விதிமுறை மீறி இருந்தாலும் அந்த கடைகள் எல்லாம் தொடர்ந்து இயங்குவதற்கு அந்த அரசாணை வழிவகை செய்தது. அந்த அரசாணையை தான் தற்போது உயர்நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. ஏனென்றால் விதிமுறைகளை வரையறைப்படுத்துகின்ற ஒரு அரசாணை தெளிவாக இல்லை. மேலும் அந்த கட்டிடங்கள் எல்லாம் அப்படியே இயங்குவதற்கு, ஆபத்தான நிலையிலேயே இயங்குவதற்கு அது அந்த அரசாணை துணை போகிறது என்றுதான் அந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அந்த இரண்டு அரசாணைகளும் ரத்து செய்திருக்கிறார்கள். மேலும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதாவது யாரெல்லாம் விதியை மீறி கட்டடங்களை கட்டுகிறார்களோ அவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் அந்த நீதிமன்ற தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இப்போது நம்மிடையே இங்க டி நகரில் இருக்கிற டி நகர் பாதையில் இருக்கின்ற வாசிகள் இருக்கின்றார்கள், இங்க கடைக்கு வந்திருக்கின்றார்கள், அவர்களிடம் பேசுவோம். இப்போ நீங்க டி நகர்ல சில கடைகளுக்கு எல்லாம் போயிருப்பீங்க, வணிக வளாகங்களுக்கு எல்லாம் போயிருப்பீங்க. அங்க போதுமான பாதுகாப்பு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைன்னா வேற எந்த மாதிரி அம்சங்கள் வேணும் எதிர்பார்க்கறீங்க?
நிறைய இடத்துல வந்து அந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வந்து நிறைய இருக்கிறது இல்ல. அப்படி இருந்தாலும் அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியல. பாதைகளும் வந்து ரொம்ப குறுக்கலா இருக்கிறதுனால சப்போஸ் எதனாச்சும் தீ விபத்து ஏற்பட்டாலும் அது எப்படி ஈஸியா கடந்து வர்றதுன்னு தெரியறது இல்ல.
இதனால எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிக்கிறீங்க பொதுமக்களா?
நார்மலா உயிரிழப்பு அந்த மாதிரி ஏற்படலாம். ஒரு ஒரு தீ விபத்து ஏற்பட்டா உயிரிழப்பு ஏற்படலாம். நிறைய பேர் நசுங்கியே வந்து உயிரிழக்கலாம்.
இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க இந்த விதியை மீறி கட்டப்படும் கட்டடங்கள் மீது?
நல்லா ஒரு கட்டடத்துக்கும் இன்னொன்றுக்கும் ஸ்பேஸ் நிறைய இருக்கணும், வென்டிலேஷன் இருக்கணும், பார்க்கிங்க்கு ஸ்பேஸ் ஒதுக்கணும், அந்த மாதிரி.
மேலும் இன்னொரு வாடிக்கையாளர் இருக்கிறார், டி நகர் வாடிக்கையாளர், அவரிடம் பேசுவோம். இப்போ ஒரு கட்டடங்கிறது எப்படி பாதுகாப்பானதாக மக்களுக்கு இருக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
பாதுகாப்புனா போயிட்டு வர்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும். போயிட்டு வர்றதுக்கு லிஃப்ட் வசதி ஈஸியா இருக்கணும். லிஃப்ட் வசதி பாத்தீங்கன்னா ஒரு லிஃப்ட்லயே வந்து கூட்டமா நெருக்கிட்டு போறாங்க. ஒரு 4-5 லிஃப்ட் வச்சா இன்னும் மக்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கிங் பாத்தீங்கன்னா எங்கன்னா விட்டு போயிட்டு கிராஸ் பண்ணிட்டு வர்றதா இருக்கு. ஈஸியா வண்டி அங்கேயே அந்தந்த இதுல விடுற மாதிரி இருக்கணும். அந்த கம்ஃபர்டபிலிட்டி இருக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்தா இன்னும் நல்லா ஈஸியா இருக்கும்.
நீங்க போன இடங்கள்ல மக்கள் அனுபவிக்கிற சிரமங்கள்லாம் எந்த மாதிரி இருக்கு அதை சொல்லுங்க.
கூட்டமா வந்தா ரொம்ப கம்ஃபர்டபுள் இல்ல யாருக்கும் வந்து ஈஸியா போறதுக்கு வரத்துக்கு ரொம்ப நெரிசலா இருக்கு. அட்லீஸ்ட் ஸ்டெப்ஸ் நிறைய வைக்கலாம். ஈஸியா போயிட்டு வரதுக்கு ஸ்டெப்ஸ் நிறைய வைக்கலாம். அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் கம்ஃபர்டபுள்.
பெரிய வணிக வளாகங்கள்ல தீ பற்றுனா உடனே வெளியே தப்பிச்சு வர மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது கம்மியாக தான் இருக்கு, ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. போயிட்டு வர்றதுக்கு தான் வந்து பிளேஸ் இருக்கு தவிர அந்த மாதிரி ஃபெசிலிட்டி எங்கேயுமே வைக்கல. அந்த மாதிரி இன்னும் நிறைய ஃபெசிலிட்டி வச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களுக்கு.
நன்றி, உங்க தகவலுக்கு நன்றி. மீனா குமாரி, இப்போ டி நகர் வாடிக்கையாளர்களிடம் நாம் பேசியிருந்தோம். அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது மக்களுக்கு பாதுகாப்பான வணிக வளாகங்கள் என்பது குறைவாகவே இருக்கின்றன. பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அந்த வணிக வளாகங்கள் இருக்க வேண்டும். அதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மீனா குமாரி,
இங்க வணிக கட்டிடங்கள் கட்டும் போது வணிக நிறுவனங்களுக்கு என்று என்ன மாதிரியான விதிமுறைகள் இருக்கிறது? அதே சமயத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டும்போது என்ன விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கிறது? இந்த விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட கட்டிடங்கள் மீது யார் நடவடிக்கை எடுக்கிறாங்க? இது தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறதா? இது குறித்த உங்களுடைய தகவல்கள்.
நிச்சயமாக அதற்கு முன்பாக மீனா குமாரி, வெளி மாநிலத்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு முன்பாக அவரிடம் கேட்போம். Do you think Chennai commercial buildings and multi-story buildings is safe for you?
No, because there are many crowded there. We need to, that is not proper now. That
So, what do you think, what's your recommendations to improve it?
yeah, limited. There should be limited people stay there. Then lift also. Then that's it. <laughs>
Okay, thank you. Meena Kumari, ஒரு வெளி மாநிலத்தை பெண்ணையும் கேட்டிருந்தோம். அவங்களும் சொல்லியிருக்காங்க, அவங்க CHENNAI யில வந்து பார்த்ததுல அவங்களுக்கும் இந்த பில்டிங்ஸ் எல்லாம் சேஃப் இல்ல, கமர்ஷியல் பில்டிங்ஸ் எல்லாம் சேஃப் இல்ல அப்படிங்கிற கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் போறேன். அதாவது இந்த விதிமுறைகள் பற்றி கேட்டீங்க, எந்தெந்த கட்டிடங்களுக்கு எங்கெல்லாம் அனுமதி வாங்கணும், இந்த விதிமுறைகள்லாம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது அனுமதி என்பது பார்த்தோம் என்றால், அதாவது தரைதளம் மற்றும் முதல் தளம் ஆகியவை கட்ட வேண்டும் என்றால் அது உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து அமைப்புகள் மற்றும் முனிசிபாலிட்டி மற்றும் கார்பரேஷன் போன்ற அந்த அமைப்புகளிடம் இந்த கட்டடத்தை கட்டும் உரிமையாளர் அனுமதி வாங்க வேண்டும். அதே போல கிரவுண்ட் பிளஸ் 3 என்பார்கள். அதாவது கிரவுண்ட் புளோர் அதற்கு மேற்பட்டு 3 மாடிக்கு மேல கட்டுறது. 3 மாடிக்கு மேல கட்டும் போது CHENNAI பெருநகர வளர்ச்சி குழுமம் என்று சொல்லக்கூடிய CMDA அனுமதி வாங்கணும். இதுதான் அடிப்படையில் இருக்கிற முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு அமைப்புகள், அதாவது CMDA பெருநகர வளர்ச்சி கழகம் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள், நகராட்சி, மாநகராட்சி, இந்த அமைப்புகளிடம் இருந்துதான் அந்த வீட்டை கட்டுகின்ற, கட்டடத்தை கட்டுகின்ற, மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டுகின்ற உரிமையாளர் தங்களது அனுமதியை பெற வேண்டும். அதே போல கட்டடத்தை கட்டும் பொழுது குறிப்பாக ஒரு ஆர்கிடெக்ட் கண்டிப்பா, பெரிய மல்டி ஸ்டோரி பில்டிங்னா கண்டிப்பாக ஒரு ஆர்கிடெக்ட் இருக்க வேண்டும், கட்டடக்கலை நிபுணர் இருக்க வேண்டும், சிவில் இன்ஜினியர் இருக்க வேண்டும், அவர்களது முறையான அப்ரூவல் இருக்க வேண்டும். அவர்கள் வந்து முறையாக அந்த கட்டடத்தை வடிவமைத்து பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் உள்ளடக்கி அவர்கள் அந்த அனுமதியை அவர்கள் வழங்க வேண்டும். அதன் பேரில் அவர்களது கையெழுத்திட்ட, அதாவது ஆர்கிடெக்ட் மற்றும் சிவில் இன்ஜினியர் கையெழுத்திட்ட அந்த காப்பியை வைத்து கட்டிட உரிமையாளர் வந்து அனுமதியை பெற வேண்டும். CMDA மற்றும் கார்பரேஷன் அமைப்புகளிடம் இருந்து அவர்கள் அனுமதி பெற வேண்டும். இது அடிப்படையான விதிகள். மேலும் CMDA corporation இந்த இதெல்லாம் வந்து இந்த town and country planning act 1971 இருக்கு. அதாவது பரப்பு திட்ட சட்டம்னு. இந்த சட்டத்தின்படி, TAMILNADU சட்டத்தின்படி எந்தெந்த வீடுகள், கட்டடங்கள், வணிக வளாகங்கள் எப்படி இருக்கணும்னு அதுல விளக்கமா சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்னென்ன விதிமுறைகள் இருக்குன்னா, ஒரு கட்டடம் கட்டும் போது குறிப்பா அந்த கட்டடம் கட்டும்போது சுற்றிலும் 5 அடி இடைவெளி இருக்கணும். அதுதான் பாதுகாப்பு அம்சத்துக்காக. அப்புறம் மல்டி ஸ்டோரி பில்டிங் அப்படின்னா நிச்சயமாக லிப்ட் வசதி இருக்கணும், வென்டிலேஷன் காற்றோட்ட வசதி இருக்கணும், ஏர் வந்து ஃப்ரீயா போயிட்டு ஃப்ரீயா போகணும். அதே போல சன்லைட் வந்து உள்ள வரதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் நேச்சுரல் லைட் இருந்தா தான் இந்த மின்சார சக்தியை குறைக்கணுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இப்போ இருக்கிற நம்ம கடைகள்லாம் பார்த்தோம்னா மின்சார வசதி அதிகமா பயன்படுத்துற கடைகள் தான் இருக்கு. சன்லைட் எங்கேயாவது உள்ள வரதும் பார்க்க முடியாது, ஏர் ஃப்ளோவும் அந்த அளவுக்கு இருக்காது, ஏசி வச்சு தான் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அதே போல கார் பார்க்கிங் இருக்கணும். அதுதான் அடிப்படையிலான மிக முக்கியமான வசதி. ஒரு பெரிய பில்டிங் இருக்குன்னா அது கார் பார்க்கிங் கண்டிப்பா வேணும். அந்த கார் பார்க்கிங்கை வந்து வெளியே ரோட் கடைக்கு வெளியில வைக்க கூடாது. ஏன்னா அதனாலதான் இப்ப CHENNAI டி நகர் போன்ற ஏரியாக்கள்லாம் வந்து கார் பார்க்கிங்ல ஒரு சில நிறைய கடைகள் இருக்கிறது இல்ல. அதனால எல்லாரும் வெளியே பார்க் பண்றாங்க. கூட்ட நெரிசல் அதிகமாகுது, கடைகள்லயும் கூட்டம் அதிகமாகுது. அதே போல ஒரு சில இடங்கள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட இட அளவு இருக்குன்னா அந்த இட அளவுல 3 மாடி தான் கட்டணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புகள்லாம் அனுமதி வழங்குவோம். ஆனா அந்த அனுமதியை மீறி சில கட்டடங்கள்லாம் 6 மாடி கட்டடங்கள் கட்டுவது, 12 மாடி கட்டடங்கள் கட்டுவது, அத்துமீறி 20 மாடி 30 மாடி என்றெல்லாம் கட்டுவதெல்லாம் நடக்கிறது. அப்படியெல்லாம் கட்டும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது. திடீரென்று அவர் தீயோ அல்லது மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அது ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது போன்ற சிக்கல்களிலிருந்து தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. மீனாகுமாரி.
தங்கமணி, CHENNAI யில கட்டிடம் கட்டுவதற்கு வணிக நிறுவனங்களுக்கு, அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குன்னு சொன்னீங்க. CHENNAI யில கட்டிடம் கட்டுவதற்கு CMDA approval வேணும் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு விதியை மீறி கட்டப்படும் கட்டிடங்களை கட்டும் போதே அதிகாரிகள் கண்டு கொள்ளாதது ஏன் என்று ஒரு கேள்வி எழும்புகிறது. இதை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிச்சயமாக மீனாகுமாரி, அதாவது இதுல கணிசமாக ஊழல் இருக்கிறது. அதாவது ஒரு கட்டடத்தை கட்டும் பொழுது அதற்கு இந்த அமைப்புகளிடம் பணம் கொடுத்து கட்டடத்தை கட்டுவதும் ஒரு ரகம். அதே போல இங்க இருக்கின்ற உள்ளாட்சி அமைப்புகள், அந்த ஏரியா கவுன்சிலர்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் குற்ற ஊழல், அதே போல இந்த கவுன்சிலர்கள் உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாம் வந்து இந்த விஷயங்களை கண்டுகொள்வதில்லை. ஏனால் பெரிய அளவில் இந்த வணிக நிறுவனங்களுடன் சில பேருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது. அதாவது சில உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கு இந்த நேரடியாக அந்த பகுதியில் இருக்கின்ற வணிக வளாகங்கள் உரிமையாளர்களும் அவர்களிடம் நேரடி தொடர்பு இருக்கிறது. அவர்களுக்குள் இருக்கின்ற ஊழல் காரணமாக, அவர்களுக்குள் நடக்கின்ற பண பரிவர்த்தனை காரணமாக அவர்கள் கண்டுகொள்வதில்லை என்பது இன்னொரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அப்படி ஒரு புகாராக இருக்கிறது. இது போன்ற பிரச்சனைகளால் தான் இது நீடித்து வருகிறது. மீனாகுமாரி,
இந்த விதிமுறைகளை மீறி கட்டப்படும் கட்டிடங்களால் மக்கள் எந்த விதத்தில் பாதிப்படைகின்றனர், மக்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் எழும்ப வாய்ப்புகள் இருக்கிறது?
நிச்சயமாக மீனா குமாரி, நிறைய பிரச்சனைகளை அவர்கள் சமாளிக்கிறார்கள். அதாவது திருவிழா காலங்கள் எல்லாம் டி நகர் போன்ற பகுதிகளில் கடைகளில் பார்த்தோம்னா நம்ம உள்ள போனோம்னா வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு நெரிசல் இருக்கும். அந்த நெரிசல் காரணம் பார்க்கிங். இந்த பிரச்சனையிலேயே, அதாவது விதிமீறலிலேயே மிகப்பெரிய பிரச்சனையாக கருதப்படுது இந்த பார்க்கிங் தான். அதாவது ஒரு இடத்துல பார்க்கிங் இல்லாதனால அந்த வண்டியெல்லாம் வெளியே இருக்கு. அந்த வெளியே இருக்கிற வண்டிகளால போக்குவரத்து இடையூறுது, அதுல பேருந்துகள் நிறைய சரியா நகர முடியுது. இந்த மாதிரி மிகப்பெரிய பிரச்சனை.
தங்கமணி, தொடர்ந்து பேசலாம். அதற்கு முன்னதாக CHENNAI மாநகர முன்னாள் மேயர் திரு மா சுப்பிரமணியம் நம்மிடையே தொடர்பில் இருக்கிறார். அவரிடம் தற்போது பேசலாம். வணக்கம் ஐயா. இப்ப CHENNAI யில தலைநகரத்தோட தலையாய பிரச்சனையாக CHENNAI யில் விதிமுறைகளை மீறும் அடுக்குமாடி கட்டிடங்கள் தான் இருக்கிறது. இது பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நீங்க இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு காண முயற்சி மேற்கொண்டீங்க? தற்பொழுது இந்த நிலைமை மாற்ற, இந்த பிரச்சனைக்கெல்லாம் வழிவகுக்க என்ன மாதிரியான தீர்வு உங்ககிட்ட இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
CHENNai மாநகர எல்லைக்குள் இருக்கிற கட்டிடங்களை பொறுத்தவரை பொதுவாக இன்றைக்கு அந்த விதிமீறிய கட்டிடங்கள் என்பவைதான் அதிகமாக இருக்கும். விதிமுறைகளின் படி கட்டப்பட்ட கட்டிடங்கள் என்பது மிக குறைவாகவே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் விதியை மீறுவதற்கான வாய்ப்பு என்பது மாநகர பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் அந்த இளநிலை பொறியாளர்கள் என்கின்ற நிலையில இருக்கிற அதிகாரிகள் தொடர் கண்காணிப்பு இல்லாததும் அல்லது ஏதாவது ஒரு சில இடங்களில் முறைகேடுகளில் ஈடுபடுவதும் தான் இதற்கு தொடர் காரணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் அந்த பொறுப்பில் இருந்த சமயத்தில் பல்வேறு நேரங்களில் அதற்காக நேரடி கள ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த உதவி பொறியாளர்களை பல இடங்களில் பணியிடை நீக்கம் எல்லாம் கூட செய்திருக்கிறோம். 2007ஆம் ஆண்டு தொடர்ந்து ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான கட்டிடங்கள் இது போன்ற பாதிப்புக்குள்ளாகிற போது ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் இடிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த நிலையெல்லாம் வருகிற போது கூட இதிலிருந்து எந்த விதமான அவர்களுக்கு சலுகைகளும் அளிக்காமல் இதில் கண்டிப்புடனேயே நடந்து கொண்டிருக்கிறது கடந்த கால மாநகராட்சி நிர்வாகம். இதுல ஆரம்பத்திலேயே தடுப்பது என்பதுதான் மிக சிறந்த வழியாக இருக்கும். இதை விதிமீறிய கட்டிடங்களை தொடக்கத்திலேயே கண்டறிந்து அவர்கள் அந்த கட்டுமான பணிக்கு தங்களிடம் அணுகுகிற போதே மாநகராட்சி நிர்வாகம் அவர்களுக்கு அனுமதி வழங்குகிற போதே இதில் முறையாக கடுமையாக நடந்து கொண்டால்தான் அந்த விதிமீறிய கட்டிடங்கள் அந்த இதுங்கிறது நிறுத்தப்படும். ஆனா விதிமீறி கட்டிடங்களுக்கு எல்லா கட்டிடங்களையும் இடிப்பது என்பது தொடங்கினால் இன்றைக்கு CHENNAI யில் முக்கால்வாசி பகுதி இடித்தாக வேண்டும் என்கின்ற அந்த நிலை என்பது ஏற்பட்டுவிடும். எனவே இதற்கு உயர்நீதிமன்றத்தின் ஆணைகளை பெற்று CMDA rule படி ஏதாவது ஒரு அந்த அந்த ரிலாக்சேஷன் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இதுக்கு சரியான வகையாக இருக்கும்.
ஐயா, 2007ல பாத்தீங்கன்னா 2 அரசாணைகளை இந்த கட்டிடங்கள் கட்டுவதற்கு 2 அரசாணைகளை பிறப்பிச்சது. அது ஆனா அந்த வரைமுறைப்படுத்துவதற்கு இது போதுமானதாக இல்ல அப்படின்னு தான் இப்போ ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண என்ன பண்ணலாம்?
அல்ல, அதுதான் இப்போ 2007 வந்து இந்த கட்டிடங்கள் இடிக்கப்பட்டால் CHENNAI யின் பாதி கட்டிடங்கள் இடிக்கப்பட வேண்டிய நிலை இருக்குங்கிறதால் தான் அரசாணை போட்டு ஒவ்வொரு ஆண்டும் அந்த அரசாணையின் மூலம் அந்த கட்டிடங்களுக்கு அந்த பாதுகாப்பு என்கின்ற அந்த வகையிலேயும் விதிமீறல்கள் இனிமேல் வராமல் தடுப்பதற்கான அந்த வழிவகைகளும் அன்றைக்கு கண்டறியப்பட்டது. அது தொடர் நடவடிக்கையாக இன்றைக்கு CHENNAI யில் புதிதாக கட்டுகிற கட்டடங்கள் கடுமையான கள ஆய்வு என்கின்ற வகையில் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த விதிமீறிய கட்டிடங்களுக்கு உயர்நீதிமன்றத்தின் அந்த ஒரு சுமூக ஒரு கோஆர்டினேஷன் என்கின்ற வகையில் இரு துறைகளும் அமர்ந்து பேசி என்ன செய்தால் இதற்கு அந்த விதிமீறிய கட்டிடங்களை பாதுகாப்பது அல்லது சற்று மிகப்பெரிய கடுமையான தண்டனையிலிருந்து அதை தடுத்து நிறுத்துவது என்கின்ற வகையில் இரு நிர்வாகங்களும் கலந்து பேசி செய்ய வேண்டும்.
CHENNAI யில் விதிமுறைகளை மீறி கட்டப்படும் கட்டிடங்களை தடுக்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு மா சுப்பிரமணியம் அவர்கள். களத்திலிருந்து நேரடி தகவல்களை வழங்குவதற்காக தங்கமணி இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். தங்கமணி, சொல்லுங்க, CHENNAI யில் விதிமுறைகளை மீறி கட்டப்படும் கட்டிடங்களை தடுக்க என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள இருக்கிறது?
அரசை பொறுத்தவரையில் இதற்கு நடவடிக்கை என்று பார்த்தால் ஏற்கனவே அந்த அரசாணைகள் மூலமாக அந்த தளர்வு கொடுத்து அந்த பிரச்சனையை சமாளித்தது. இப்போது உயர்நீதிமன்றம் இந்த அரசாணையை ரத்து செய்துவிட்டு புதிய அரசாணையை பிறப்பித்து அதன் மூலமாக புதிய வரன்முறைகளை வரையறுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் வரையறுத்திருக்கிறது. அதன்படி தமிழக அரசு தற்போது மீண்டும் ஒரு புதிய அரசாணையை போட வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. எனவே ஆலோசனை செய்து இதை எப்படி செய்யலாம் என்பதெல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் செய்வார்கள். அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அரசு எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறது என்பது குறித்து. இப்போது இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம் என்று சொன்னால் அதிகாரிகள், அரசியல்வாதிகளுடைய அலட்சியம், தொடர் கண்காணிப்பின்மை, இதுதான் கடந்த 1971ஆம் ஆண்டிலிருந்தே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இவ்வளவு கட்டிடங்கள் வளர்ந்து வந்தது காரணம் அதுவாகவே கூறப்படுகிறது. அப்படியே கல்வியாளர்களும் சமூக ஆர்வலர்களும் கருதுகிறார்கள். மீனாகுமாரி.
THALAINAGARAத்தின் தலையாய பிரச்சனையான CHENNAI யில் விதிமுறைகளை மீறும் அடுக்குமாடி கட்டிடங்கள் குறித்த உங்களுடைய நேரடி கள தகவல்களுக்கு நன்றி திரு தங்கமணி. எதிர்காலத்தில் சட்டவிரோதமாக விதிமுறைகளை மீறி கட்டிடங்கள் கட்டாதவாறு அரசு கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு பகுதியிலும் கட்டிடங்கள் கட்டும்போது அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே இதை தடுத்துவிட்டால் இடிப்பு, கோர்ட்டு, வழக்கு என்று பல பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம். மீண்டும் மற்றொரு THALAINAGARAத்தில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.